ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ராம் பெரிய பணக்காரர், 5 கம்பெனிகளுக்கு சொந்தக்காரர். அடிக்கடி வெளியூர் போக நேரிடும். ராமின் மனைவி சீதாவும் தேவைப்பட்டால் உடன் செல்வார். குழந்தைகள் அருண் அபியை பார்த்து கொள்ள வீட்டில் வேலையாட்கள் உள்ளனர். தன் தம்பி தருணையும் வீட்டிலிருந்து குழந்தைகளையும் வேலையாட்களையும் கவனித்து கொள்ள சொன்னாள் சீதா. என்னங்க, நாம ரெண்டு பேரும் இல்லாத சமயம் தம்பியும் கவனக்குறைவாக இருந்துவிட்டால் நம் வீட்டில் திருட்டு நடக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுங்க. அதனாலே நாம ஒரு நாய்க்கு வளர்த்தால் என்னங்க என்று கேட்டாள் சீதா. ஒன்று என்ன, 4 நாய்கள் கூட வளர்க்கலாம் சீதா. அவற்றை கவனித்துக் கொள்ளத்தான் நம்மிடம் தேவையான ஆட்களும் பண வசதியும் இருக்கின்றதே என்றார் ராம். ஒரு சின்ன நாய்க்குட்டி கொண்டு வந்து அருணிடம் கொடுத்தாள் சீதா. அருணும் நாய்க்குட்டியும் நன்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிவிட்டனர். ஆனால் அபிதான் முதலில் நாய் அவளிடம் விளையாட வந்தால் பயந்து ஓடினாள். பிறகு அருண், பயப்படாதே அபி, அதுவும் நம் ஃப்ரெண்டு தான் என்றான். நாய்க்குட்டிக்கு ஜிம்மி என்று பெயர் வைத்தான் அருண். கொஞ்சம் கொஞ்சமாக அபியின் பயம் போய் நாய்க்குட்டியை தூக்கி வைத்து கொண்டாள் அபி. அருண் நாய்க்குட்டியுடன் மாலை வேளைகளில் பந்து விளையாடுவான். அதை வேடிக்கை பார்ப்பாள் அபி. டாமி, டோனி என்று இன்னும் 2 நாய்கள் வளர்த்தனர் ராம் சீதா இருவரும். ஒரு நாள் இரவு நேரம் குழந்தைகள் அபி, அருண் மற்றும் தருண் மூவரும் தோசை, சாம்பார், சட்னி டிஃபன் சாப்பிட்டனர். பூஸ்ட் குடித்துவிட்டு தருணிடம் குட் நைட் அங்கிள் என்று சொல்லிவிட்டு தூங்கச் சென்றனர் அருண் அபி இருவரும். தருண் சோஃபாவில் வந்து செல்போன் பார்த்து கொண்டிருந்தார். நைட் லேம்ப் வெளிச்சம் மட்டும்தான். பின் தருண் கதவு தாழ்பால் போட மறந்துவிட்டார். பின்பக்கம் சுவரேறி குதித்து திருடனொருவன் வீட்டுக்குள் வந்துவிட்டான். தருணை தாக்க இருந்த திருடனை டாமி தாவி பிடித்தது. டோனி, டாமி, ஜிம்மி 3 நாய்களும் திருடனை ஓட ஓட விரட்டின.
தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஒரே அடியாக ஓடிவிட்டான் திருடன். என்னங்க மாமா, என்னாச்சுங்க மாமா என்று வந்தனர் அபி அருண் இருவரும். திருடன் வந்ததையும் நாய்கள் விரட்டியதையும் சொன்னார் தருண். காலையில் வெளியூரிலிருந்து ராம் சீதா இருவரும் காரில் வீட்டுக்கு வந்தனர். நடந்ததை சொன்னார் தருண். ஆஹா, என் செல்லக்குட்டிகள் எப்படி திருடனை ஓட ஓட விரட்டி இருக்கின்றன பாத்தியா சீதா என்றார் ராம். பிறகு நாயை தன் தோளில் தூக்கி வைத்து கொண்டார். ஆமாங்க என்றாள் சீதா. ஹே, அம்மா அப்பா வந்துட்டாங்க என்று ஓடி வந்தனர் அருண் அபி இருவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.